தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா பதினேழாம் தேதி அன்னைக்கு, பதினாலாம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, ஒரு பதினஞ்சு நாள் தான். ஆனா இந்த பதினஞ்சு நாள் இந்த மூன்று கிரகங்கள் இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு ஏழு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புத பகவான் என்ன செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா புதன் உங்க ராசிநாதன். ராசிநாதனான புதன் கிட்டத்தட்ட அவர் வந்து பத்தாவது வீட்டுல, உங்களுடைய சொந்த வீட்டுல, உங்க ராசிநாதனான சொந்த புதனுடைய ஆதிக்கத்துல வந்து அவர் வந்து செயல்படுறது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு காலம். இந்த காலங்கள்ல உங்களுடைய தொழில்ல வந்து மிகப்பெரியான லாபகரமான சூழல் இருக்க போகுதுங்க. ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட ஒவ்வொரு காரியங்கள்லையுமே நம்மளை வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு சில காரியங்களை ஒரு சில நேரங்கள் நம்மளே செய்வோம். நம்ம மேல நமக்கே கூட சில நேரங்களில் பொறாமை இருக்கு, எதை பண்ணாலும் நல்லா இருக்கேடான்னு நம்ம யோசிப்போம். ஒரு சில நேரங்களில் என்னடா எதை செஞ்சாலும் நமக்கு எப்படி எல்லாம் எதை பண்ணாலும் தப்பாவே முடியுதுன்னு கூட சில நேரங்கள் நினைப்போம். பொதுவாக வந்து அந்த செயல்பட்டு நல்லது நடக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் காரணம் என்னன்னா அந்த புதனுடைய செயல்பாடு நல்லா இருக்கிற நேரம் தான் அதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறது. அப்ப அந்த மாதிரி நேரம் தான் இந்த நேரம். அப்ப இந்த மாதிரியான காலங்கள்ல சில முக்கிய முடிவுகள், தொழிலை சார்ந்தா இருக்கலாம், பிசினஸ் சார்ந்த முடிவுகள், அல்லது வேலை சார்ந்த முடிவுகள், வேலை மாற்றங்களுக்கான முடிவுகள், ஃபேமிலியில மிக முக்கியமான முடிவுகள், ஒரு இடம் விற்கிறது, இடம் வாங்குறது, அசையா சொத்து அதை வந்து பழசை கொடுத்துட்டு புதுசு புதுசு பண்றது, அல்லது வீடு ஆல்டர் பண்றது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அயல்நாடு போறதுக்கான முயற்சி எடுக்கிறது, அரசு சார்ந்த முயற்சிகள், அரசு சார்ந்த வேலைகளுக்கு முயற்சி எடுக்கிறது, இது எல்லாமே நீங்க தாராளமா இந்த காலகட்டங்கள்ல பண்ணலாங்க. மிக முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்றது, பிசினஸ்க்காக பெரிய கடன்கள் வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா அகலக்கால் வச்சு ஒரு சில காரியங்களை செய்யறது, வண்டி வாகனம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு அப்படின்னு ஒரு பிளான் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சேர்த்து வாங்க, இப்படிப்பட்ட ஏதாவது தேவையில்லாத அகலக்கால் இல்லாம தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சில காரியங்களை நீங்க குறைச்சு பண்ணீங்கன்னா இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். காற்றுள்ள போதே தொட்டுக்கலாம். அதுவும் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம் அப்படிங்கிறனால கவனிச்சுக்கணும். ஏன்னா ராசிலேயே கேது வேற இருக்கிறாரு. அப்ப ராசிலே கேது இருக்கக்கூடிய காலம், ராசிக்கு ஏழுல ராகு, கிட்டத்தட்ட வந்து ஆறுல சனி, கோச்சார அடிப்படையில ஒரு மாதிரி மந்தமாக தான் பயணிச்சிட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் ஒன்பதுல குருவும் பத்துல இந்த புதன் சுக்கிரன் ஆல்மோஸ்ட் சூரியனுடைய இந்த இணைவுல உங்களுக்கு வந்து ஃபேமிலி விஷயங்களை ஒரு மாதிரி மந்தமா கொண்டு போனாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில திருமணம் ஆயாச்சு, விவாகரத்து வரைக்கும் போயிட்டீங்க, வம்பு வழக்குல இருக்கீங்க, இன்னைக்கு வந்து பேச்சு பேசி ஏதாவது திருவுருள் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரங்களில் பேசுனீங்கன்னா அது கணவர் மனைவியை புரிந்து கொண்டு உங்க கூட பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேர்றதுக்கும், லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க வீட்டளவுல சொல்லி அதை சக்சஸ் பண்றதுக்கும் இந்த காலம் உகந்த காலம். மிக முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அதிகபட்சம் நீங்க ஆரோக்கியத்தை மெயினாக கவனிச்சாகணும். அது வந்து மெயினாக கவனிக்கக்கூடியது வந்து ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறவங்க இந்த காலங்கள்ல சரியான முறையில் நீங்க ஒரு இடத்துல ஒரு நல்ல மருத்துவரை நாடி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நல்ல திருப்திகரமான சூழலை கொடுக்குங்க. அது மொத்தத்தில் பெரிய கண்டங்களோ பெரிய பாதிப்புகளோ பெரிய களங்களோ எதுவும் கிடையாது. இருந்தாலும் கவனமாக செய்யக்கூடிய காரியங்கள் கவனமா செஞ்சீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமா இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்கு மிக முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கணும். இந்த நேரங்கள்ல இந்த கோர்ஸ் நான் தேர்ந்தெடுக்கலாம்னு இருக்கிறேங்க, இந்த இடத்துக்கு நான் பயணிச்சு பயணம் பண்ணலாம்னு இருக்கேன், வெளிநாடு பயணமா இருக்கலாம், வெளியூர் பயணமா இருக்கலாம், எடு பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாங்க. இந்த ஷார்ட் பீரியட் தான். பட் இருந்தாலும் சில முக்கியமான நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் பீரியட் நம்ம பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தை தாராளமா கன்னிராசியில பிறந்தவங்க நீங்க பண்ணலாம். தைரியமா பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், நல்லதே நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய peyarchi எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு ஒரு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவா நீங்க நேர்ல வந்தா எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்க லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.